Once she called me, நீங்கள் நல்லா ஜோசியம் பார்ப்பீங்களாமே? நான் பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன், தெரியாது. இல்லை இல்லை, எனக்கு கொஞ்சம் பார்க்கணும், வரீங்களான்னா. மேடம், நான் இப்போ தான் ஷூட்டிங்கில் வந்தேன், குளிக்க போகிறேன், can I come at seven o'clock night? ஓ, தாராளமாக வாங்கன்னாங்க. சரின்னு I went at seven o'clock there. அவங்க வந்து ஒரு தனி ரூமில் இருப்பாங்க, ஒரு பெரிய ஹால் இது மாதிரி இருக்கும், சேர்ஸ் எல்லாம். So he was already sitting there. நான் போனேன். So he looked at me. நீங்கள் தான் அந்த மூர்த்தியா? ஆமாம் ஐயா. இல்லை, ஜோசியராமே நீங்கள்? இல்லை, ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கேன்னு. என்ன system? I said K P system. ஜோசியத்தில் கேபி சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. நான் அந்த சிஸ்டம் தான் படிச்சிருக்கேன். அதெல்லாம் சரியாக வரல, நான் ட்ரை பண்ணேன். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சார், ஏதோ கூப்பிட்டாங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்லுவேன், பலிக்குதோ பலிக்காதோ அவன் இஷ்டம். Like unfortunately she called both of us inside at the same time.
ஓ! ஒரே டைம்ல இவ்வளோ கூப்பிட்டுட்டாங்க.
ஒரே நேரத்தில். அது எனக்கு எம்பாரசிங் அது. ஏன்னா இந்த ஆள் ஆரம்பத்திலே ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. வந்தோடனே who will be the next chief மினிஸ்டர்னு. So அவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் தான், ஏன்னா இது ஒரு இதை பார்க்குது, இதை பார்க்குது, இது பார்க்கவே இல்லை, இப்படி எதனமோ சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன், நீங்கள் ஆக மாட்டீங்க, அடுத்த டைம் வேறு யாரோ, அதுக்கப்புறம் நீங்கள் தான் வருவீங்க. உடனே அவர் எங்கிட்ட ஃபைட் பண்ண, எப்படி சொல்கிறீங்க, எட்டாம் இடம் என்ன, ஏழாம் இடம் என்ன? இந்த பாருங்க, என்னுடைய ஒப்பீனியன் நான் சொன்னேன், அது பலிக்குமா பலிக்காது, உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. Then she appreciated very much. பரவாயில்ல, நீங்கள் விட்டு கொடுக்கலையா. எனக்கு தெரிஞ்சது தானேம்மா நான் சொல்ல முடியும், இது ஒன்றும் நம்ம கடவுள்கிட்ட இது வரமாக வாங்கிட்டு வந்தோம். I may err also.